ஒரு வீட்டுல பொண்ணு எடுத்துக்கிறோமா?
மாமியார பார்த்து இருக்கிறோமா?
இப்படி தங்கலாங்களா? இப்படி தங்கலாங்களா?
இது நல்லதுக்கு அறிகுறி, இது நல்லதுக்கு அறிகுறி.
ஏய்
ஏய் ஏய்
ஏய் என்னடா ஏங்குற?
சொல்லுங்கிற சொல்லி வச்சுறேன். ஆமா, நீ நீ சிங்கா சரி.
ஏப்பா
எதெல்லாம் விட்டான்டா. ஓய் ஆ
வளர்ற பையன் ஐயா பையன் வளர்ற பையன் வாங்க வாங்க உடம்பு ஒன்று தேர் வாங்க.
ஓ வாங்க வாங்க தேடிக்குங்கிற.
ஆமா,
வா மச்சாங்கிற.
மறுபடியும் மச்சானா?
ஆ ஏனா ஓ ஓக்கால கட்டிக்கிறியா?
எனக்கு பிடிக்காதுப்பா, எனக்கு பிடிக்காது. ஆ
ஏன் தங்கச்சி நீ ஓக்கறதுக்கு கூட்டி போய்க்கிறியா?
பாக்குறதுக்கு தான் அலுப்ப.
வா அலுப்ப அப்படிங்கிற.
ஆ ஆமா ஆமா.
அண்ணா அடிக்கிற, தம்பி அடிக்கிற, சித்தப்பன் அடிக்கிற, பெரியப்பன் அடிக்கிற, இதெல்லாம் எதுக்குன்னா நம்ம கண்ட கண்ட நாய்கிட்ட அடி வாங்கினா.
ஆ ஆ ஆ அடி வாங்கணும். ஆ
அதான் 2024 கம்ப்யூட்டர் காலத்துல வாடா கேனா புண்டங்கிறங்க.
ஆ ஆ நல்லா கொடுப்பேன். போதுமா?
போதுண்ணா.
ஆ ஓய் ஆமா.
அண்ணா இப்ப சொன்ன ஒரு வார்த்தை, அதுக்கு எதுக்கு நான் கை கொடுக்குற காரணம் என்னண்ணா?
யோ அண்ணன் தம்பின்னா எங்க வீட்டுக்கு சொத்துக்கு வருவேன், மாமாச்சான்னா எங்க வீட்டுக்கு பொண்ணுக்கு வருவேன்.
ஓ ஆ சரிண்ணா. ஆ பொண்ணுக்கு வருவேன்.
இப்படி கூப்பிட்டுன்னு வச்சுக்க, தாரமங்கலம் பஸ் ஸ்டாண்ட்ல நான் உன்னை பார்த்தாலும் சரி, நீ என்ன பார்த்தாலும் சரி, நான் ஒரு டீ 10 ரூபாய் செலவு பண்ணி உனக்கு ஒரு டீ வாங்கி கொடுப்பேன், நீ எனக்கு ஒரு டீ வாங்கி கொடுப்ப.
ஆ சரிண்ணா. ஆ டீ வாங்கி கொடுப்பேன். ஆ
நீ வந்த வழியை டீ குடிச்சுட்டு நீ வேலையை பார்த்துட்டு நீ போயிருவ, நான் என் வேலையை பார்த்துட்டு நான் வந்துருவேன்.
சரிண்ணா. ஆஹா அப்படிங்கிற.
இதுதானா? ஆமா.
ஆ ஓ ஆ சரிண்ணா.
யோ உன்னை பார்த்தா எங்க ஊருக்கு புதுசா இருக்குது. எங்க ஊருக்கு புதுசா யார் வந்தாலும் பேர் வச்சு கூப்பிடுறது வழக்கம்.
ஆ வைக்கிறதா வைங்க, நல்ல பேரா வைங்கண்ணா.
உன்னை பார்த்து ஓரி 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 ஓரி
இனி ஓரி, மசாலாக்கார ஓரி, பொட்டிக்கார ஓரி, கொள்ளைக்கார ஓரி, ஜாலக்கார ஓரி, உள்ளக்கார அவன் ஓரி, பொங்குடிக்காரி ஓரி, பொங்குடிக்காரி புண்டை ஓரி, ஏ கொண்ட கொண்ட ஓரிங்க.
கொண்ட கொண்ட ஓரி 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 கிடையாது.
நான் ஓரி கிடையாதுங்க. ஆ
4 பேத்துக்கு நடுவால பிறந்த புரிஞ்சுக்கோடா, சொல்றது புரிஞ்சுக்கோடா, டெய்லியும் பேசுறா.
நடுனா. ஆமா புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா.
என்ன ஆவா
ஆமாமா பொருத்தம்
நாலு பேத்துக்கு நடுவால பிறந்த
நடாளுங்க. ஆமாங்க.
அப்படி சொல்லு.
சரி சரிங்க.
இந்த பேர் பிடிக்கல
இந்த பேர் பிடிக்கலண்ணா,
யாருக்கு?
இந்த பேர் பிடிக்கலண்ணா எனக்கு.
உன்னை பார்த்து பங்கார கோடங்கின்னை.
என்ன பார்த்து பங்கார கோணைங்கிற பங்கார கோணையை பார்க்கணும்னா நேரா எங்க போகணும் தெரியுமா?
ஆமா பாக்கணும்னா எங்க போகணும்னா எதுக்குண்ணா பருத்தி காடு களை வெட்டுறதுக்கா?
நேரா சுக்குமுட்டு காட்டுக்கு போகணுமையா. எதுக்குண்ணா அங்க போய் பார்த்தீங்கன்னா ஒருத்தி மல்லாந்து கிடக்குறா.
ஆறுண்ணா
அங்க பாரு முன்னாடிதான்.
என் கண்ணுக்கு தெரியலப்பா.
உன் தெரியல. ஓ அங்க போய் பார்த்தீங்கன்னா பெரியாண்டி தேவி மல்லாந்து கிடக்குது.
ஓ பெரியாடிச்சு தெய்வம். சரி,
அவ கூதி பட்ட பட்ட எடுத்துட்டு என்ன அதெல்லாம்?
கைக்கு சிக்குமா? நீ தான் சொன்னியப்ப அத.
ஏ விபூதி பட்டை.
ஓ சுத்த சாம்பல். சரி எடுத்துக்கிட்டு கைக்கு சிக்குமா?
விபூதி பட்ட பட்ட பட்டை எடுத்துக்கிட்டு பழைய சுனியலை மேல போட்டுக்கிட்டு என்னது?
தோல் மட்டும் எட்டுமா?
டே பழைய துணி.
ஓ, பழைய துணி.
பழைய துணி அள்ளி மேல போட்டுக்கிட்டு வெங்கல புடுக்கிறதுக்காக புடிச்சுக்கிட்டு.
அது கையில பிடிக்க முடியாத சொன்னியாத.
என்னன்னா டேய் வெங்கல குடுகுடுப்பு.
ஓ, வெங்கல குடுகுடுப்பு.
எடுத்துக்கிட்டு அப்படியே பூதுறான உங்க அக்கா கூதியில.
எதுல? அதுலயே பூது, அதுலயே பூத்துட்டு விடு, அதுலயே பூத்துட்டு.
ஏ வீதியில.
ஓ, வீதியில.
போனை சொல்ற மாதிரி நான் சொல்லுவேன்.
சரி சொல்லுண்ணா.
நான் சொல்ற மாதிரி நீ சொல்ல தயாரா? ஏய் சத்தம்.
மனுஷங்களே போகக்கூடாது, சுறுசுறுப்பா இருக்கணும்.
என்ன கை விட்டுறாத, நிறுத்துற மாதிரி நிறுத்து பாக்கலாம். இப்படி பண்ணா இப்படி பண்ணா
இல்ல எனக்கு பெருசா தான் இருக்கும், அவருக்கு சின்னதா இருக்கும்.
ஆமா, அவனுக்கு கொஞ்சம் பெருசா தாங்க. அம்மா சொல்லடி, ஆனந்தா சொல்லடி, புக்க முட்டு மாறி போய் சொல்லா தூமுண்ட,
அம்மா சொல்லடி, ஆனந்தி சொல்லடி, உக்கம்பட்டி மாறி பொய் சொல்ல பூமுண்ட,
போய் சொல்லா தூமுண்ட, காத்தடிச்சா மரஞ்சாயுது, உங்க அக்காளுக்கு எங்க அக்காளுக்கு பூரா இருக்குது,
பொய் சொல்ல தூமுண்ட, காத்தடிச்சா மறைஞ்சாயுது. இருண்ணா வார
கல்கத்தா வாலி, ஓ சாமான மூணும் காலி காலி.
கல்கத்தா போ வாலி, அது மத்தாலக்காரு காலி. அதுதான் முகம் ஜோர்ந்து போய் உட்காந்துட்டு
சரிண்ணா, 5 லைட்டை புளுத்தி கட்டி,
5 லைட்டா பொருத்தி கட்டி.
5 லைட்டை பொருத்தி கட்டி, முன்னாடி 100 பேர்த்த உட்கார வச்சு, பொறநாடி 4 பேர் உட்கார வச்சு, நீங்களா என்ன வேலைக்காரர் எங்க வந்துக்கிறீங்க?
ஆமா ஆமா. அண்ணா நாங்களாம் ராத்திரி வேலைக்காரரு.
ஓ, நாத்திரியில வேலை, பகல்ல நாத்திரியில, பகல்ல நாத்திரியில, பகல்ல சோத்தி சுண்ணியாவும் போவீங்க.
ஆமா, தூங்குவோம் வேலை, தூங்குவோம் வேலை, தூங்குவோம். அது எதுக்குடா அது எதுக்குடா அது எதுக்குடா அது எதுக்குடா நாங்க ஓம்புறோம்? விடிய விடிய உழைச்சி சங்காத விட்டதுலேயே விட்டு வேலை செஞ்சு சம்பளம் வாங்குறோம்டா.
ஆட விட்டதில்லையா, மாத்தி மாத்தி.
ஆமா, ஒருத்தர் போனா ஒருத்தர். ராமாயணம், கந்த புராணம், நாவல்ஸ், சிலப்பதிகாரம், நாரத புராணம், விஷ்ணு புராணம், வளையாபதி, குண்டலகேசி, பூம்புகார், இப்படி சொல்லக்கூடிய பல சரித்திரங்கள்.
சரிண்ணா. சரி, இந்த புண்டலகேசி முன்னா பாக்கலீங்க, எல்லா கேசும் ஆடா குண்டலகேசி.
ஏய், குண்டலகேசி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி
ஆஹா, சீவக சிந்தாமணி.
தெரியும், படிச்சிருக்கிறியா?
நான் படிச்சவர்லையும் குட்டிச்சோருங்க, நான் குட்டிச்சோருங்க.
சமூக அறிவியல் புக்கு கேள்விப்பட்டிருக்கிறியா?
நான் பள்ளியோட பக்கமே போகலையே, நான் எங்கே போட்டான்?
சமூக அறிவியல் புக்குல சீவக சிந்தாமணி கதையில இருந்து வளையாபதி குண்டலகேசில அந்த புக்லயே நீ பாத்துக்கலாம்.
ஆஹா ஆ, எத்தனாவது கிளாஸில்?
இன்னைக்கு பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைங்க கூட அதில் பாத்துக்கலாம். அந்த வரலாறு, பழைய வரலாறு தான் இன்னைக்கு பறிச்சு வைக்கிறது தெரியுமா?
ஆஹா, சரி சரிண்ணா,
புக்கை படிச்சு பாட்டு முன்னே என்கிட்ட கேள்வி கேட்கணும்.
நாளைக்கு படித்து பார்த்துட்டு வந்துடுறேன்.
எத்தனை பேர் வந்து கேள்வி கேட்டாலும் என்கிட்ட வேலைக்கு ஆகாது.
வேலையாகாது.
எல்லாம் டீட்டெயிலாக நான் சொல்லுவேன்.
இல்லை இல்லை, நீ சொல்கிற தயாராக தானே இருக்கிறீங்க. எத்தனை பேர் வேணாலும் நீ சொல்லிவிடுவ, கேட்குற கேள்விக்கு பதில். அப்படி கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிவிடுவ.
இப்படி சொல்லக்கூடிய பல சரித்திரங்கள்.
ஆஹா, சரிண்ணா.
ஏட்டிலே உள்ளதை நாட்டிலே விளம்பரம், கவலை.
ஆஹா,
போக்கும் கலை தெருக்கூத்தாடிங்க.
வாங்க வாங்க கூத்தாடி விட்டாரா?
நாங்க மட்டும்தானே ஆடுறோம், பொண்டாட்டி பிள்ளைங்களாம் கூப்பிட்டு வந்து ஆடுறோம்.
அப்படி இல்லைன்னா எத்தனை பேர் வந்துக்கிறீங்க?
ஒரு செட்டுக்கு 12 பேர் தான் கணக்கு.
ஆஹா ஆஹா.
இன்னைக்கு 15 பேர் வந்திருக்கிறோம். அவங்க எங்களுக்கு வேலை இருக்குது.
ஓ ஐயா இல்லைங்கண்ணா.
ஆமா,
சரி, நான் 12 பேர்த்துக்கும் என்ன வேலை ஒரு ஆள் சொல்லலாம்.
ஒரு ஆளுக்கு மிருதங்கம்.
ஓ, ஒரு ஆளுக்கு மிருதங்கம், தங்கத்திலே மிருதங்கம்.
அந்த பேர் சொல்ல சொல்லு. தங்கத்திலே மிருதங்கம் சொல்லிட்டார்.
இது எனக்கு தெரியாதுண்ணா,
சொல் சொல் சொல், என்ன மிருதங்கம்?
எனக்கு தெரியாதுங்க. சிங்கம், புலி, கரடியா?
அவரு சொல்லுவாரு, நீ சொல்லு, அதுக்கு என்ன மிருதங்கம்?
ஆஹா, எனக்கு தெரியாதுங்க.
தபேலா.
ஓ தபேலா, அடே தபேலா. ஏய் டேய், நான் சொல்ற மாதிரி அடி சொல்ல போலாம்.
சரி சொல்லலாம்.
தத்தின் தான் தத்தின் தான் அடி சொல்ல போலாம்.
ஏன்னா அடிச்சாரா?
என்ன நான் சொல்ற மாதிரி அடிக்க சொல்லாது, இன்னொரு மாதிரி சொல்லுங்க.
ஆ
தாரமங்கலம் சின்ன முட்டி, தாரமங்கலம் சின்ன முட்டி
ஆடிங்க பார்க்கலாம். அடிச்சாரா?
அடிச்சாச்சுண்ணா. இன்னொன்னு சொல்லலாம், தொழுக்கு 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 தொழுக்குன்னு அடிக்க சொல்ல போலாம்.
என்ன ஏங்க அடிங்க அடிங்க. சரி என்ன அடிங்க, அது என்ன அடிங்க.
சொல்ற மாதிரி அடிக்கிறாருண்ணா.
அவர் தாங்க எங்க செட்லயே பெரிய ஆளு.
ஓ பெரிய ஆளுங்க. ஒரு ஆளுக்கு அழிஞ்சு கோண கணக்கலிங்க.
கணக்கில் வச்சுக்க.
ரெண்டாவது ஆளுங்க.
முகம் என்ன?
ஓ ஓ 6 மணி.
6 மணி. ஆமா,
ஓய் ஓய் ஓய்.
அவருக்கு தான் சுதி பெட்டி.
ஓ அவரு தான் சுதி பட்டி.
ஆமா, மதி இல்லை.
சுதி இல்லைன்னா மதி இல்லைங்க. ஆ சரிங்க, ரெண்டாவது முடிஞ்சிட்டாங்க.
மூணாவது ஆளுக்கு முகவின.
ஓ முகம் என்ன, அந்த ஆளை இறக்கி விடுங்க வேணாம்.
ஆமா, அவர் வரமாட்டா, அப்படி நானே வாங்கிட்டு வரேன் ஒரு பொருள்.
ஏன் அவர் இறங்க மாட்டாரா?
இல்லைங்க, அவருக்கு கொஞ்சோண்டு வேற மாதிரி. இதுதாங்க அது முகவென.
ஓ இதுதான் முகம் என்ன. ஏன்னா முகத்துல வினிய வச்சுட்டு நல்ல டாக்டரா போய் பார்க்க சொல்ல.
இல்லைங்க, பின்னணி பாடகர்.
ஆ ஓ பின்னணி பாடல்.
நீ பாடுறத அப்படியே பின்னாடி பாடுறது.
ஆஹா சரி சரிண்ணா.
நீ முன்ன பாடினா நீ பாடுறதை அப்படியே இதுல எடுத்து ஓதுறது.
ஆ ஓ நான் பாடுறத ஊதுவாருங்கிற, அவர் வர சொல்லி விடு, நான் பாடுறேன்.
ஆமா, அவர் வர சொல்றேன், என்ன கேக்குற?
ஏன்னா
அவர் வயசுல பெரிய ஆள், நீ கேக்குற கேள்விக்கு அவர் பதில் சொல்ல மாட்டாரு.
ஏனா சொல்ற, என்ன நினைக்கிற அவரு?
ஏங்க சொல்லுவீங்களா? அவர் சொல்ல மாட்டா அப்படி. ஏன் நான் மதிப்பு அவருக்கு கொடுத்தாகணும். அவருக்கு மதிப்பு நீ கொடுக்குறிய, நீ சில்லற புண்ட. அவருக்கு மதிப்பு நான் கொடுத்தாகணும்.
இது பேர் என்ன?
இதுதாங்க அனிஷி.
ஓ இதான் அனிசா.
அனிஷியா இல்லடா, அனுசு.
ஆ ஓ அனுசு. இது பேர் என்ன?
இது என்னன்னு கேக்குற?
இது என்ன அது?
இதுதாங்க 10 ஓட்டை.
ஓ ஓலை ஓட்ட ஓட்ட.
ஓட்டை.
சரிண்ணா.
இந்த ஓட்டையில ஒவ்வொரு ஓலையும் அடிச்ச ஓட்டையும் அடிச்சு அடிச்சு வேலை செய்யணுங்க.
ஓ அடைச்சடிச்சு ஏன்னா உசுறு போயிட போகுதுண்ணா.
அப்படியே கை மாத்தி மாத்தி போயிட்டு வந்துட்டு இருக்கணும். அது உசுறு போனா நாங்க செத்தாலும் மயராஜ்னா கூத்து அடிப்பு தான் சாங்க சாகுவோம்.
சரிண்ணா, ஓட்டைக்கு மேல என்ன?
இதுதாங்க கெண்டை.
ஓ இது பேர் தான் புண்டை.
இது கெண்டைங்க.
பித்தால கண்டையா இல்ல வெள்ளி கண்டை?
பித்தால கெண்டை. ஓ வெள்ளி கெண்டை. கெண்டைக்கு மேல என்ன?
இதுதான் ஓலை.
குடிச்சிட்டு போகல போய் பொட்டிக்காரன் ஓலை இல்லை கொள்ளைக்காரன் ஓலை
ஆற
டேய், நான் என்ன பொம்பளையா?
இல்லையா? ஓ இது பேர் தான் ஓலை.
அது இல்லையா, பனைமரத்து ஏடு.
ஆ
பனைமரத்துல இருக்கிறதுல ஓலை கட்டை, அதுதான் அது பனைமரத்து ஏடுன்னு அப்ப பேரு.
ஆ ஆ
இப்ப எல்லாம் தெலுங்கு குடிக்க போய் அது குடிக்க போய் பனைமரத்து ஓலை ஓலைன்னு பேரு, ஓலை கட்டன்னு வச்சுட்டாங்க.
ஓலை. சரி, ஓ ஓலைன்னுங்க.
ஊடு மேயறாங்க பிடிக்கிறாங்க அந்த மாதிரி.
சரி. ஆஹா
அதனால ஓலை ஓலைன்னு பேர் வச்சதுனால இது பனைமரத்து ஏடு, பழைய பேரு பனைமரத்து ஏடு.
ஆஹா. ஓ பனைமர. ஆஹா. ஓ ஏடு. ஆஹா.
ஆமாங்க, இதுதாங்க அது.
சரிங்க. இப்போ நான் சொல்ற மாதிரி ஓ சொல்லுங்க பார்க்கலாம்.
என்ன
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி.
அது முழுசா நீ விளக்கம் சொல்றதா இருந்தா நான் ஓப்பனா ஓத சொல்லுவேன்.
நான் ஊரை சொல்றேங்க, வர சொல்லுங்க.
சரிங்க. இன்னைக்கு ஊதுலாம் அவனா நானான்னு பார்த்தறேன். ஊதுங்க, அப்படியே ஊதுங்க. ஜெய ஜெய தேவின்னு பொட்டி ஓட்டுங்க.
ஜெய ஜெய. என்னடா செவ செவ கூதி செவ செவ கூதின்னு பாடுறான்.
வாடாச்சியா
நான் இவ்வளோ அழகா ஜெய ஜெய தேவிங்கிறான், செவ செவ கூதி செவ செவ கூதிங்கிறான்.
ஏன்டா பெயிண்ட் அடி?
ஏங்க கணக்குல வச்சுங்களா?
ஓ 3 பேர் ஒளிஞ்சு போயிட்டாங்க.
4 பேர் 3 பேர் பக்கம் மேலம் ஐயர் பாக்கணுமா?
ஓ 3 பேர் பக்கம் மேலம். அதில் வர சொல்லு பாவம்.
கொண்டு தலைமலை ஊருக்குள்ள ஒரு சாக்கு ஒண்ணு எடுத்துக்கோ.
சரிண்ணா.
3 பேர் பின் மேளம், 4 பேர் ராஜ கொண்டு வர சொல்லுங்க.
ஆஹா டிவி பார்ட்டி.
4 பேர் 15 12 பேர் தான் வழக்கம்.
சரிண்ணா.
இன்னைக்கு 15 பேரா வந்திருக்கிறோம்.
ஆஹா அதை கீழே போடுங்கண்ணா, அப்புறம் பேசிக்கலாம்.
சரி,
எனக்கு சோகமா நாடகம் வேணும்ண்ணா.
என்னென்ன நாடகம் தெரியுமுண்ணா?
இந்த நல்லதாங்க நாடகம் தெரியுமாண்ணா? இந்த நல்லதாங்க நாடகத்துல ஒரு பாட்டு பாடினா இதே இடத்துல தான்.
எந்த இடத்துல? டேய், இதே இடத்துல தான் பாடுவோம். அந்த கொஞ்சாண்டி ஒரு முக்கிலேயே பாடுவோம்.
ஆ ஓ எந்த பிரிவு இல்லைங்க, அந்த குஞ்சாண்டி ஒரு பிரிஞ்சமில்ல, அந்த பிரிவில் நின்று பாடுங்க.
எந்த பிரிவுல கேக்குற? யோ அது இல்லையா, எந்த கட்டத்துல கேக்குற?
ஆ ஓ எந்த கட்டத்துல இல்லைங்க, அந்த வெள்ளை கட்டத்துல பாடுங்க.
யார் யார் சந்திப்புல?
ஓ எங்க செஞ்சுச்சுன்னு கேக்குறீங்க? நம்ம தாரமானம் பிரிஞ்சமில்ல, அந்த இடத்துல இருந்து பாடுங்க.
அடி கூட நான் பாக்குறேன், எனக்கு உடம்பு முடியாது இருக்குது.
ஆ.
ஏன் நல்ல தங்க யார் சந்திக்கக்கூடிய கட்டத்துல கேக்குற?
ஓ அப்படி கேக்குறீங்க. இந்த நல்லத்தாங்க 7 பிள்ளைங்களை கூட்டிட்டு கானகம் புலம்பிட்டு போறாங்களா?
காணகமெல்லாம் அண்ணன் முட்டுக்கு.
ஓ அண்ணன் வீட்டுக்கு போறாளா கானகத்துல புலம்பிக்கிட்டு?
இன்னைக்கு ஞாபகம் வச்சுக்க, அண்ணன் முட்டுக்கு
ஓ அண்ணன் வீட்டுக்கு போறாளோ? நான் கூத்தம் பண்ணணும்னு பார்த்தா தான் தெரியும்.
பாட்டுதான் எதுக்குடா காக்காரு கேட்டியா?
ஏ போடா புண்டை முட்டை. அது தெரியுமா தெரியாதா? தெரிஞ்சாலும் புண்டை முட்டை போய் பாடுறா.
எனக்கு டெய்லி பாடிட்டு இருக்கிற உனக்கு உனக்கு நினப்பு இல்லாத நீ
ஏ உனக்கு தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரியுமாடா.
ஆ ஏன்னா கூத்து கொடுக்குறாங்க தெரியாத கூத்து கொடுக்குறோம் கேட்க கூதி.
நீ கரெக்டா கேக்கு. அப்ப கூத்து குடுக்குறீங்க தெரியாதீங்களா?
ஆமாடா, தெரியாதவங்க வாண்டி கூத்து கொடுக்குறாங்க.
தெரிஞ்சிருந்தா அது நீ நினைக்கிற தம்பி.
வாண்டினா புள்ளிங்களா கூத்து கொடுக்குறாங்க. ஆ ஆ ஆ
ஏங்கப்ல இருந்து பால மரத்துக்கிட்டு முருங்க மேல கரெக்ட் மேல முருகன் கோயில், கண்ணாடி மாரியம்மன் கோயில், இந்த சுத்து ஓட்டாரம் எடுத்துக்கிட்டா ஏற்காடு அஜித் செட்டு தான் ஆடணும்.
போன வச்சு வாங்கி தரணும்னா. ஆ ஆ ஆ நம்ம ஊர்லயே.
ஒருகிட்டும் கதையில கரெக்டான ஆள் நானு.
சரி சரிண்ணா.
சும்மா எல்லாராட்டும் சில்லறத்தனம் பண்ற ஆள் நான் கிடையாது.
ஆ நோட்டுங்கிறீங்க.
ஆமா நல்லா.
சரி, அதில் வர சொல்லி விடுங்க.